வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பொங்கல் நாளில் வருகின்ற ஜனவரி 14ஆம் தேதியன்று CA foundation தேர்வுகளை ஒத்திவைக்க வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வெங்கடேசன் MP அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். இன்று தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யும் சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு சொந்தமான தங்கம் வைர நகைகள் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தீபா அவர்கள் தொடர்ந்த வழக்கு விசாரணை கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஈஷா மண் காப்போம் இயக்கம் சார்பில் வாழ வைக்கும் வாழை என்ற பிரம்மாண்ட பயிற்சி மற்றும் கருத்தரங்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்று நடைபெற உள்ளது. பாளையங்கோட்டை தூய சவேரியார் பேராலய திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் 1000 கோடி ரூபாயிலான திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தமிழ்நாடு அரசு அனுமதி தராது என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற்றுள்ளது. வயநாட்டில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. 2200 கோடி ரூபாய் லஞ்சம் புகார் தொடர்பான தொழிலதிபர் கௌதம் அதானி அவர்கள் விளக்கம் அளிக்குமாறு அமெரிக்க பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் சம்மன் அனுப்பியுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று காலை வரை இயல்பை விட 3% கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பிப்ரவரி மாதம் திருப்பதி செல்வதற்கான 300 ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட் வருகின்ற 25ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக மகளிர் அணி சார்பில் நடத்தப்பட்ட கலைஞர் 100 வினாடி வினா போட்டியில் பரிசளிப்பு விழா திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான 6882 கோடி ரூபாய் சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னையில் வசிக்கும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் இளஞ்சிவப்பு ஆட்டோ திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் 10ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவிற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. திருமுடிவாக்கம் சிட்கோ தொழிற்பேட்டையில் முதற்கட்டமாக 18 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள துல்லிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பம்பையில் 300 ரூபாய் கட்டணத்தில் 24 மணி நேரமும் இருமுடி கட்டுவதற்கான பக்தர்களுக்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் தவெக மாவட்ட செயலாளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையே போர் தொடர்ந்து வரும் நிலையில் உக்ரைனுக்கு உதவி செய்யும் நாடுகளையும் தாக்குவோம் என்று ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் மறைமுக எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற 25ஆம் தேதி முதல் 4 நாட்கள் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
கோவை உக்கடத்தில் 2 இடங்களில் பேருந்து நிலையம் கட்ட 21 கோடி ரூபாய் மதிப்பில் கோவை மாநகராட்சி ஒப்பந்த புள்ளி கோரியுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான அரசு விடுமுறையை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. கிண்டி ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் குளம் அமைக்கும் பணி 70% நிறைவு பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளச்சேரியில் குறுகலான தெருக்களில் தேங்கும் மழைநீரை வெளியேற்றுவதற்கு குழாய் வடிகால்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலின் சார்பில் சுற்றுலாத்துறைக்கு ஒதுக்கப்பட்ட அனைத்து தரிசன டிக்கெட் கோட்டாக்களையும் ரத்து செய்து தேவஸ்தானம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடர் மழையால் மணிமுத்தாறு அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக 10வது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த 47 வீடுகளை JCB இயந்திரம் மூலம் நேற்று அதிரடியாக அகற்றப்பட்டது. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். நெசவாளர்களுக்கு தொழில் வரி விதிக்கக்கூடாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். பூந்தமல்லி மெட்ரோ ரயில் வழித்தடத்தில் 8 கிலோமீட்டர் தொலைவிற்கு தூண்கள் அமைக்கும் பணி நிறைவு பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த நல்வாழ்வு மற்றும் காலநிலை மையத்தை அமைப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தொகுப்பூதிய முறையில் பேராசிரியர்கள் நியமனம் என்ற அறிவிப்பை அண்ணா பல்கலைக்கழகம் திரும்பப் பெற்றது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 600 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 58,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.